சாறு பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலராக வரும் பாருங்க. பாருங்க, ரெட் கலராக வருதியா?
ம் கையில் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க.
என்ன புற வளருது, புற வளருது, செதை வளருது.
ஆமாம்.
இது மாதிரி கண் கண் சார்ந்த பிரச்சனைக்கு கை கண்ட மருந்து. இது அனுபவமிக்க மருத்துவர்களின் ஆலோசனைப்படி தான் வேணும்.
உடனே நீங்கள் இது இந்த முகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு நல்லா கட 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 கடன்னு என்ன செய்யணும், பேசத்தை நீத்திட்டு க நல்லா கசக்கி வந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இந்த சாறு எடுத்து என்ன செய்யணும், காதில் ரெண்டு சொட்டு விடணும், கண்ணுலேயும் ரெண்டு சொட்டு விடலாம். பண்ணும்போது கண்ணில் இருக்கிற அந்த படிவம், அதாவது மப்பு படைஞ்ச மாதிரி இருக்கும், அது வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். அப்படி விட்டு கொஞ்சம் நேரம் என்ன செய்யணும், அப்படியே வச்சுருக்கணும். உடனே கையை வச்சு நீங்கள் எரியுதுன்னு சொல்லிட்டு அந்த எரிச்சல் இருக்குதுன்னு கையை வச்சு உமிட்டக்கூடாது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை subscribe செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். இது பார்த்தீங்கன்னாக்கா இறந்தவர்களை உயிரோடு மீட்கும் மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மூலிகைகள் நான் பேசியிருப்பேன். ரெண்டையும் பார்த்தீங்கன்னாக்கா இது என்னய்யா, இது கண்ணிலே விடலாம் அப்படி, கண்ணில் விடலாமா அப்படின்னா, ஆமாம் கண்ணில் விடலாம் அப்படின்னாங்க. இது தனஜெயத்தை திருப்பி கொண்டு வருகிற ஒரு அற்புதமான மூலிகை. இந்த கவில் தும்பில என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குன்னு மணிமலையா கேட்டுக்கலாம். மணிமலையா, இந்த கவில் தும்பை எதுக்கெல்லாம் பயன்படுதுங்கய்யா?
ஐயா, இந்த கவித்தும்பி வந்து பூவை ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னு முதல் அடிப்படையை சொல்லிடணும்.
ம்,
எல்லா தும்ப செடியில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வகை தும்ப செடி இருக்குது.
ஆமாம்,
அப்போ தும்ப செடி எப்பயுமே வந்து நம்ம ஆரம்பத்தில் முன்னோருங்களாம் என்ன செய்வாங்கன்னா, தும்ப செடி எடுத்து அது கூட உப்பு போட்டு மாட்டுக்கு தேய்ச்சாங்கன்னா மாட்டில் இருக்கிற அந்த உனி கெட்ட இதெல்லாம் வந்து உளுந்து கொட்டிடும்.
கொட்டிடும். ஆமாம்.
அந்த தன்மை வந்து அதுக்கு உண்டு.
ம்
அப்போ அது வந்து சாதா தும்பை. அது அந்த பூவை எடுத்து நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க, நல்லெண்ணெயில் பொரிச்சு.
ம் ம்
அப்படி சொல்லிக்கினே போகலாம் மருத்துவத்தை. அப்படி பார்க்கும்போது இது வந்து கவித்தும்பை.
ம்
ஏன் கவித்தும்பைன்னு இதுக்கு பேர் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூ பாருங்கள், நல்லா பாருங்கள், தலைகீழ தொங்கும், பூமி நோக்கி எல்லா பூவும் வந்து மேல் நோக்கி இருக்கும், இது கீழ் நோக்கி இருக்கும்.
இப்போ இப்போ இது அதிகமாகிடும், நம்ம நசுங்காது.
ம்
அதனால கவித்தும்பைன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா உடனடி கொல்லி வேலையில் வேலை செஞ்சுங்கிறோம். அதாவது விஷக்கடியான பொருளுங்க தீண்டி சீண்டிச்சுன்னு வச்சுங்களேன், எங்கள் பாஷையில் அப்படி சொல்லுவோம். விஷக்கடியார் பா பாம்பு தீ சீண்டிச்சுன்னா உடனே ஃபஸ்ட் எய்டு, இது மருத்துவம் போகாத இல்லை, ஃபஸ்ட் எய்டு. உடனே நீங்கள் இது இந்த முகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு நல்லா கட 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 கடன்னு என்ன செய்யணும், பேசத்தை நீத்திட்டு க நல்லா கசக்கி வந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இந்த சாறு எடுத்து என்ன செய்யணும், காதில் ரெண்டு சொட்டு விடணும், கண்ணுலேயும் ரெண்டு சொட்டு விடலாம், மூக்கு இந்த நாசிலையும் விட்டுட்டு அதுக்கு பிற்பாடு வந்து ஃபஸ்ட் எய்டு முடிஞ்சிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போகணும். இப்போ இதே தான் கொடுத்தது இங்கேயே இருக்கணும்னு சொல்ல, அதான் உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு காதுலேயும் இந்த மூக்குல நாசி துறையில் வந்தால் நின்று போன அந்த அடைப்பு வந்து மீண்டும் அவங்களுக்கு வந்து மூச்சு வரும்.
இலை நாலு நாலு இலையை கிள்ளி சாப்பிட்டு.
ம்
அதாவது அந்த பவர் வந்து இதுக்கு உண்டு. அதை தாண்டி நாங்கள் வந்து மருத்துவ லைனில் என்ன செய்வோம்னா, இதுவரையும் நீங்கள் பார்க்காதது இருந்ததுன்னா கண்ணுலேயும் விடலாம். இப்போ நாங்கள் கண்ணில் விடலான்னு சொல்லிட்டு போயிட்டு போய் நீங்கள் வந்து இதை பயன்படுத்த மாட்டீங்க, பயப்படுவீங்க, ஐயோ கண்ணாச்சே சொல்லிட்டாங்க யூடியூப்பில், நம்ம அதே மாதிரி செய்யக்கூடாதுன்னு.
ம்
இப்போ நானே விட்டு பார்க்குறேன், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கின்னு நீங்களும் வந்து இப்போ தெரிஞ்சுக்கணும்.
எப்பயுமே வந்து டைரெக்டாக வந்து நம்ம கண்ணில் விடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து தூசு துரும்பு இருக்கும்.
இருங்க,
அதுமாரி வந்து ஒரு துணியில், நாட்டு துணியில் வந்து விட்டு பைய செய்வாங்க பாருங்கள்.
காட்டன் துணி காட்டன் துணியில் வந்து இந்த இலையை எடுத்து கசக்கி அதில் இதில் வச்சு சாறு பிழியணும்.
ஆ ம்
சாறு பிழிஞ்சு கண்ணில் விடணும். கண்ணில் விடும்போது கண்ணில் இருக்கிற அழுக்கு எல்லாம் வந்து கண்ணில் வந்து திரை மறைந்து இருப்பது அத்தனையும் சரியாயிடும்.
ம் ஓ, பர்ரா இருக்கிறது,
ஆ ஆமாம்,
ஆமாம் ஆமாம், விடலாம்.
பர்ரா இருக்கிறதெல்லாம் தெளிவாகன்றீங்க. இது கண்ணில் விடலாம்.
கண்டிப்பாக விடலாம்.
ஓ,
எனக்கு ஐயா வந்து விட்டு விடுவாங்க. அதேமாதிரி நீங்கள் பயன்படுத்தணும்.
இதுடைய சாறு வந்து செகுப்பாக வரும்.
நேரில் பார்த்தீங்கன்னாக்க
இது மாதிரி வந்து இலையை வச்சு கசக்கி கையில் கசக்கிட்டு இந்த இலையை வந்து இதில் வச்சு இப்படி முறுக்கணும்.
நம்ம சாஞ்சிக்கிறேன் சாஞ்சிக்கிறேன்
முறுக்கும் போது தான் சாறு வரும். சாறு வருது பாருங்க.
சார் பார்த்தீங்கன்னா ரெட் கலராக வருது.
இந்தா.
சார் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலராக வரும் பாருங்க. பாருங்க, ரெட் கலராக வருதியா?
ம் கையில் நான் விட்டுட்டு விட்டாச்சு. அது அது
ஐயா, சிறு எரிச்சல் இருந்தாலும் கண்ணை வந்து லெஃப்ட்டு ரைட்டு மேலே அப்பு கீழே ரொட்டேஷன் பண்ணணும்.
கொடுங்க.
சின்ன எரிச்சல் இருக்க தான் செய்யும்.
இல்லை இல்லை இது நம்ம அதுதான் வந்துச்சு, விழுந்துச்சு.
Okay okay okay.
ஆ காட்டு.
நேரில் பார்த்தீங்கன்னாக்கா கண் பார்த்தீங்கன்னா கண்ணில் ரெட்டாக உளுந்துருக்கு பாருங்க. இந்த சாரே வந்து சிவப்பு நிறமாக தான் இருக்கும். இந்த கண்ணில் இருக்கிற அந்த திரை பார்த்தீங்கன்னா சரியாகும்.
கருவிழி, கருவிழியில் இருக்கிற திரையை அப்புறம் வந்து அந்த இது வளருதுன்னு சொல்லுவாங்க பாருங்க.
என்ன புற வளருது, புற வளருது, செதை வளருது.
ஆமாம்.
இது மாதிரி கண் கண் சார்ந்த பிரச்சனைக்கு கை கண்ட மருந்து. இது அனுபவமிக்க மருத்துவர்களின் ஆலோசனைப்படி தான் விடணும். இதை விட்டீங்கன்னாக்க கண் கண் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். கண்ணுன்றதுனால பார்த்து விடுங்க. இவங்கெல்லாம் மருத்துவ சித்த மருத்துவன்றதுனால பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியன்றதுனால தாராளமாக வர்றாங்க. நீங்களும் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். நேரிலே கண்ணுக்கு மருந்து விட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, கண்ணுக்கு மருந்து விட்டாங்க ஐயா, இது கண்ணுக்கு மருந்து விட முறை என்ன, அது எப்படியெல்லாம் நம்ம பண்ணலாம்?
ஐயா, இது வந்து நீங்கள் கொண்டாந்து நல்லா கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிருக்கணும். எல்லாம் சின்ன பிள்ளைங்களாம் வந்து செஞ்சு பார்க்கக்கூடாது. இதை ஏன் சின்ன பிள்ளைங்க செஞ்சு பார்க்கக்கூடாதுன்னா, நீங்கள் எடுத்து வந்து அப்படியே என்ன பண்ணுவீங்க, கசக்கூடாது. நீங்கள் இது போல் நாட்டு டவல் ஒன்று எடுத்து அதில் வச்சு நீங்கள் நல்லா கசக்கி அப்புறம் தான் கண்ணில் நல்லா விடணும். விட்ட பிறகு என்ன செய்யணும், அப்பு டவுனு லெஃப்ட்டு ரைட்டுன்னு ஒன்று கண்ணை வந்து நல்லா ரொட்டேஷன் பண்ணணும். சிறு அதோடைய எரிச்சல் சின்னதாக இருக்க தான் செய்யும். அப்படி நீங்கள் ரொட்டேஷன் பண்ணும்போது கண்ணில் இருக்கிற அந்த படிவம், அதாவது மப்பு படைஞ்ச மாதிரி இருக்கும், அது வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். அப்படி விட்டு கொஞ்சம் நேரம் என்ன செய்யணும், அப்படியே வச்சுருக்கணும். உடனே கையை வச்சு நீங்கள் எரியுதுன்னு சொல்லிட்டு அந்த எரிச்சல் இருக்குதுன்னு கையை வச்சு உமிட்டக்கூடாது. நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னா அப்புறம் வந்து க த கழுவிக்கலாம், கிளியராக இருக்கும். இப்போ பாருங்க, உடனே எனக்கு நல்லா இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்குது.
ஓ, நல்ல வெளிச்சமாக இருக்கு.
இதை பயன் இதை பயன்படுத்தணுங்க சொல்லுவீங்க.
ஓ,
ஏன்னா நாங்களே வந்து சொன்னோம்னா இவங்களே சொல்கிறோம். நீங்கள் நீங்கள் இது போல் நல்லா விஷயம் தெரிஞ்சவங்களாண்ட வீட்டில் பெரியவங்களாண்ட கொடுத்து சின்னவங்க பயன்படுத்திக்கலாம். அதே பெரியவங்க வந்து பண்ணும்போது இன்னொரு அனுபவம் உள்ளவங்களாண்ட கொடுத்து பண்ணணும். ஏன்னா கண்ணு விஷயம் இது. அதனால தான் நாங்கள் உங்களுக்கு லைவாக விட்டு ஐயா மூலியமாக விட்டு காட்டுறது.
நேரில் பார்த்தீங்கன்னா இது அனுபவமிக்க வைத்தியர்கள் மூலமோ இல்லை டாக்டர்கள் மூலமாவோ நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் செய்யப்பட்ட கண் மருந்துகள் மிக சிறப்பாக வேலை செய்யும். தொண்ணூத்தாறு வகையான கண் நோய்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கவில் தும்பை சாறால் செய்யப்பட்ட கண் மருந்து மிக அற்புதமாய் வேலை செய்யும். அதை நீங்கள் கண்டிப்பாக கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தலாம். கண்ணொளி தைலண்டு ஏகப்பட்ட பேர் குணமாக இருப்பாங்க. அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருப்போம், அதையும் பார்த்துருப்பீங்க. ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா.
இதை வந்து சூரணம் பண்ணி டெய்லி வந்து தேனில் ஒரு க திரிகடுகு பெருமானம் சாப்பிட்டுன்னு வரும்போது இன்னும் வந்து கண்ணு வந்து இன்னும் பிரகாசமாகும்.
ம் அடேங்க அப்பா, ஆ சூப்பர்.
நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் வேலை செய்யும். கண்ணுக்கு சம்பந்தமான நரம்பு மண்டலங்கள், காது சம்பந்தமான பிரச்சனைகளும் தீரும்.
ஓ ஓகே, சூப்பர் ஐயா, சூப்பர். நேரில் பார்த்தீங்கன்னா கவில்.
இது கஷாயமாகவும் போட்டு சாப்பிட்லாம்.
ம்
இதோடைய இலையை எடுத்து அரைச்சிட்டு கஷாயமாக போட்டு ஒரு நாலு டம்ளர் தம் தண்ணி வைத்து ஒரு டம்ளர் ஆக்கி கஷாயமாகவும் சாப்பிட்லாம்.
சூப்பருங்க ஐயா. மணிமலை ஐயா, இதில் வேற எதனா தகவல் இருக்கா?
ஐயா, இது வந்து பாம்பு கடின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
பாம்பு கடின்னும் போது இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம், உடனடி தீர்வு.
ம்
அதே வந்து பாம்பு கடிக்கு வந்து வைத்தியருங்க சொன்னாங்களேன்றதுனால வாரி தூத்தக்கூடாது. நீங்கள் ஓ பா கொல்லிவெளியில் வேலை செய்யும் போதோ இல்லை பாம்பு கடியை வந்து கடிச்சிச்சின்னா இதை வந்து இந்த முகத்தை தெரிஞ்சுக்கின்னு நல்லா ஒரு புடி கீரை எடுத்து என்ன செய்யணும், நல்லா கையால் நல்லா கசக்கி நீங்கள் வந்து மூக்கு திரா பயப்படக்கூடாது. மூக்கில் ரெண்டு சொட்டு விடணும், கண்ணில் ரெண்டு சொட்டு விடணும், காதில் ரெண்டு சொட்டு விடணும். ஏன்னா எல்லா நரம்பும் வந்து நம்ம தலைமண்டலத்தில் தான் இருக்குது. அப்போ மூச்சு அடைஞ்சு போனவங்களுக்கு, மயக்க நிலை ஆனவங்களுக்கு உடனே வந்து வரும். அதுக்கு பிற்பாடு வந்து ஹாஸ்பிட்டல் இட்டு போகணும். ஃபர்ஸ்ட் எய்டு இது.
நேரிலே நேரிலே அதாவது முதல் உதவிக்கு இதை பயன்படுத்திக்கலாம். நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சா அதை டக்குன்னு செஞ்சு அவங்கள டக்குன்னு என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டலு பக்கத்தில் இருக்கிற விஷமுறிவு ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கூட்டு போயிட்டு காப்பாற்றிடணும்.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் எய்டாக ஒரு அற்புதமான டிப்ஸ் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
இது மாதிரி நிறைய டிப்ஸுகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னைக்கு கவில் தும்பையை பற்றி அற்புதமாக சொல்லியிருக்காங்க. கவில் தும்பை கண்ணுக்கு மிகவும் நல்லது, இறந்தவர்களை உயிரோடு கூட எழுப்பும் மூலிகைன்னு சொல்லியிருக்கோம். இது வரப்போகிற வீடியோவில் என்னென்னன்றதை நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. மேலும் உங்களுக்கு சந்தேகம் இல்லை கண் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா கவலையே படாதீங்க. கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளை உட்கொண்டு நோய் நொடி இல்லாமல் கண் பார்வை தெளிவாகி சந்தோஷமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம்.